அம்பாள் வந்து பரமேஸ்வரனுக்கு மாலையிட்டு கல்யாணம் பண்ண கஷேத்திரம் இந்த கஷேத்திரம். இந்த மாப்பிள்ளை சுவாமி பார்த்தீங்கன்னா 6 அபிஷேகம் உண்டு. கல்யாணத்துக்காக பிரார்த்தனை பண்றவா சன்னதியில வந்து சுவாமியோட கடைக்கண் பாறை மேலே படணும். அந்த சுவாமி அம்பாளுக்கு மாலை சாத்தி அந்த மாலையை மாற்றி சுவாமிக்கு சாத்தின மாலையை வந்து பிரசாதமா வீட்டில் பூஜை ரூம்ல பத்திரப்படுத்தி வச்சிருந்து அம்பாள் சொன்ன காத்யாயினி மந்திரத்தை ஒன்று அனுதினமும் 48 நாள் சொல்லி வர தடைகள் களையும், நிச்சயமாயிடும். கணவன் மனைவியாக வரணும், வந்து சுவாமிகிட்ட வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிடணும். கண்ணு சம்பந்தப்பட்ட வியாதிகள் அந்த பிரச்சனை இருக்கிறவாலாம் 2 கண்மலர் வாங்கி சாத்தலாம். பார்வை திருப்பி எல்லாரும் கிடைச்சிரும். அவர் தான் வீழிநாதர்னு பேர். படிக்கிற குழந்தையெல்லாம் இங்கே தரிசனம் பண்ணால் ரொம்ப விசேஷம். யாருக்காவது வேலை கிடைக்கணும், அந்த வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கணும், வழக்குகளேருந்து வெற்றி. நாங்கள் சாயந்தரம் கதவு அப்படி நட திறக்கும் போது கிளிகள்லாம் உள்ள கருவறையில் இருக்கிறதா நான் பார்த்துருக்கேன். அந்த துவாரம் தான் இந்த துவாரம். வாகர்த்தா விவ சம்பிரக்தோ வாகர்த்த பிரதிபத்தயே ஜெகதத் பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. ஸ்ரீகண்ட பார்வதிநாத தேஜினி புரநாயக ஆயுர்பலம் ஸ்ரீயம் தேஹி ஹரமே பாதகம் ஹர. எங்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த ஊர்ல கல்யாண கோலம் ஒரு அழகு. எல்லா க்ஷேத்திரத்திலும் கல்யாணம் ஆன பிறகுதான் பரமேஸ்வரன் பார்வதியும் அந்த தன்னுடைய கல்யாண கோலத்தை அனுகிரகம் பண்றார். இங்கே கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு கோலம், கல்யாணம் ஆன பிறகு ஒரு கோலம் கொண்டது இந்த ஊர்ல தான். கல்யாணத்துக்கு முன்னாடி நந்தியோட சேர்ந்து இருக்கார் பார்வதியும் பரமேஸ்வரனும். பார்வதியாகப்பட்டவள் இந்த ஊர்ல காத்யாயினி அம்பாள் அப்படின்னு திருநாமம் கொண்டு பரமேஸ்வரன் வந்து கல்யாணம் பண்ண க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். இந்த ஊர்ல சர்வ அலங்கார பூஷிதனா பரமேஸ்வரன் அப்படி பட்டு பீதாம்பரம் தரிச்சு நகை நட்டுலாம் போட்டுண்டு அப்படி ஸ்டைலாக கையில் காசு ஏற்றுற போகிற பெரம்பு கையில் வச்சு நிற்கிறது இந்த ஊரில் ஒரு அழகு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி உள்ள ரிசப்ஷன் மாதிரி இந்த இடம். கல்யாணத்துக்காக பிரார்த்தனை பண்ணுறவா சன்னதியில் வந்து சுவாமியோட பார்வைப்படணும், சுவாமியோட கடைக்கணும் பார்வை மேலே படணும். அந்த சுவாமி அம்பாளுக்கு மாலை சாத்தி அந்த மாலையை மாற்றி சுவாமிக்கு சாத்தின மாலையை வந்து பிரசாதமாக வீட்டில் பூஜை ரூம்ல பத்திரப்படுத்தி வச்சிருந்து அம்பாள் சொன்ன காத்யாயினி மந்திரத்தை ஒன்று அனுதினமும் 48 நாள் சொல்லி வர தடைகள் களையும், நிச்சயமாயிடும். பத்திரிக்கை அடிச்சோன்னே இந்த கோயில் அட்ரஸுக்கு பத்திரிக்கை வந்து அமுச்சு வச்சிடணும். கணவன் மனைவியாக வரணும், வந்து சுவாமிகிட்ட வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிடணும். தம்பதியாக இருக்கிற சுவாமி அம்பால தம்பதி ஆகணும்னு பிரார்த்தனை பண்ண வேண்டிய சன்னதி. அப்படி தம்பதியாக இருக்கிற சுவாமி அம்பால தம்பதியோட வந்து யார் தரிசனம் பண்றாலோ அவளுக்கு சகல விதமான பாக்கியங்களும் நீண்ட ஆயுள் அனுகிரகமும் கிடைக்கிறதா இந்த ஒரு சரித்திரத்தை சொல்லியிருக்கு. அம்பாள் வந்து பரமேஸ்வரனுக்கு மாலையிட்டு கல்யாணம் பண்ண கஷேத்திரம் இந்த கஷேத்திரம்.
சுவாமியும் அம்பாலும் பேசிக்கிறாராம், எனக்கு வந்து கைலாயத்தில் வந்து கல்யாணம் பண்ணணுங்கிறாராம், பூலோகத்தில் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாராம். நீ முன்னாடி போய் வளர்ந்துட்டு வா, நான் ஒரு நாள் சொல்கிறேன், நீ ரெடியாக இருங்கிறாராம். அந்த சமயத்தில் காத்யாயின மகரிஷி சுமங்கலைன்னு ஒரு தம்பதி, அந்த தம்பதிக்கு பார்வதி தேவி அப்படி பெண் குழந்தையா பிறந்து அப்படி வளர்ந்துட்டே வரார். அந்த நாளும் அந்த கிழமையும் வந்தது. பரமேஸ்வரன் சின்ன பரீட்சை பண்றாராம். ஒரே ரூபமா வரிசை 1000 பேரை நீ காமிக்கிறாராம். இந்த அம்பாளுக்கு ஒரே குழப்பமா இருக்கு, யார் பரமேஸ்வரன் அடையாளம் தெரியல. அந்த அடையாளத்தை நந்திகேஸ்வர பகவான் போய் கேட்கிறாராம். நந்தி பகவான் பக்கத்துல வந்து சின்னதாக குழு கொடுக்குறாராம், பேசல, ஒரு சின்னதாக ஒரு அடையாளம் சொல்றாராம். இவர் தான் சாட்சாத் பரமேஸ்வரன் அப்படின்னு சொல்றாராம். பாதத்திலேருந்து சிரசு வரைக்கும் வர்ணித்து அம்பாள்கிட்ட எடுத்து சொல்றார். அப்படி அம்பாள் கையில மாலை வச்சுட்டு ஒரு 3 ஸ்லோகம் சொல்லி பரமேஸ்வரனுக்கு வந்து மாலையிடுறார். அந்த மந்திரம் தான் விசேஷமான மந்திரம், கல்யாண மந்திரம் சொல்வார். இந்த கல்யாண மந்திரத்துக்கு மட்டும் இந்த பலன் கிடையாது, நான் அதுக்குள்ள அர்த்தமாக சொல்லிடுறேன். எல்லாரும் சொல்லுங்க, தேவேந்திராணி நமஸ்துப்யம் தேவேந்திர பிரிய பாமினி விவாக பாக்ய ஆரோக்கியம் புத்திர லாபஞ்ச தேகிமே. இதுக்கு என்ன அர்த்தம்னா, தேக ஆரோக்கியத்தை கொடுத்து கல்யாண பாக்கியத்தை கொடுன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அடுத்த ரெண்டாவது மந்திரம், பதிம் தேகி சுதம் தேகி சௌபாக்கியம் தேகிமே சுபே சௌமாங்கல்யம் சுகம் ஞானம் தேகிமே சிவசுந்தரி. நல்ல வாழ்க்கை துணை அமைந்த பிறகு நீண்ட ஒரு வாழ்நாள், சௌபாகியம், தீர்க்க சுமங்கலி, கல்வி கேள்வி ஞானத்தை கொடுன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அடுத்த மூணாம் மந்திரம், காத்தியாயனி மகாமாயே மகாயோகின் நதீஸ்வரி நந்தகோப சுதம் தேவம் பதிமே குருதே நமஹ நமஹ. பின்னாடி வரும் சந்ததிகள்லாம் சௌக்கியமா இருக்கணும், வம்சம் தழைத்து வாங்க வேண்டும், புத்திரபாகியம் ஏற்படணும் அப்படின்னு வேண்டதா அந்த மூணாம் மந்திரத்தோட அர்த்தம். இங்க எல்லாருக்கும் இந்த பிரார்த்தனைக்கு சக்சஸ் என்ன காரணம்னா, மனப்பூர்வமான இந்த மந்திரத்தோட பாராயணம் தான் விசேஷம். நீங்க நிற்கிற இடம் தான் வந்து கல்யாண மணவரைன்னு சொல்லி இந்த இடத்த ஃபுல்லா பார்த்தீங்கன்னா கல்யாண மணவரைன்னு சொல்லுவாங்க. வடகிழக்கு மூலையில ஒரு தூண் இருக்கு. இந்த தூண் தான் பந்தக்கால் முகூர்த்த கால் சொல்லுவா. இந்த தூணை வந்து பந்தக்கால் முகூர்த்த கால் சொல்லுவா. மூலஸ்தானத்துல நடுவில் ஒரு தூண் இருக்கு.
அந்த தூண் தான் அரசாணை கால் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு மேலே இருக்கிற விமானம் வந்து இந்திர விமானம் சொல்லுவாங்க. இந்த விமானத்துக்கு நிறைய அழகு இருக்கு. இந்திர விமானம், ஆகாச நகரம், விண்ணிழி விமானம், பூலோக கைலாயம் அப்படின்னு இந்த இடத்துக்கு பேரு. அந்த சுவாமிக்கு திருவாட்சின்னு சொல்ற பிரபையில 27 சுடர் இருக்கு. இந்த 27 சுடரும் 27 நட்சத்திரத்தை குறிக்கிறது. 12 படி தாண்டி மேலே வந்திருக்கேன். 12 படிகளும் 12 மாதங்கள், 12 ராசிகள். வாரமே படியா இருக்கு, மாதமே படியா இருக்கு, நவகிரகமே படியா இருக்கு. அப்படி படி மேலே ஏறி சுவாமியை வந்து தரிசனம் பண்றார். அதுலதான் இந்த ஊர்ல சித்திரை மாசம் மகம் நட்சத்திரம் அன்னைக்கு சுவாமிக்கு வந்து திருக்கல்யாணம். படியிறங்கி அம்பால வந்து கல்யாணம் பண்ணிட்டு அப்படி யதாஸ்தானத்துக்கு திருப்பி வராரா பரமேஸ்வரன் கல்யாண சுந்தரர். சித்திரை மாதம் மகாம் நட்சத்திரம் அன்னைக்கு படியிறங்கிற போது ரொம்ப அழகா இருக்கும். அதுமாரி மாலை மாத்துறது ஒரு தனி சிறப்பாக இருக்கும். கண்ணு சம்பந்தப்பட்ட வியாதிகள் அந்த பிரச்சனை இருக்கிறவாள்லாம் சுவாமிகிட்ட வந்து பஞ்சாட்சர சகஸ்ரநாமம், பஞ்சாட்சரம், பஞ்சம் அப்படின்னா 5, அக்ஷரம் அப்படின்னா எழுத்து, அதான் ஓம் நமச்சிவாய 5 எழுத்துல அந்த சகஸ்ரநாமம். எல்லா கோயிலையும் சகஸ்ரநாமம் வந்து காமனா இருக்கும். இந்த ஊர்ல சகஸ்ரநாமம் வந்து இந்த ஊருக்காக பண்ண மகாவிஷ்ணு கம்போஸ் பண்ண சகஸ்ரநாமம் பஞ்சாட்சர சகஸ்ரநாமம்னு பேரு. இது பார்த்தீங்கன்னா 5 நேவேத்தியம் போட்டு 5 உபச்சாரங்கள் மந்திரங்கள் சொல்லி பஞ்ச புராணங்கள்லாம் பாடி அப்படி சுவாமிகிட்ட சகஸ்ரநாமம் பண்ணி அந்த செய்யும்போது பிரார்த்தனை பண்ணும்போது அந்த பிரார்த்தனை சக்ஸஸ் ஆகிடும். பார்வை திருப்பி எல்லாரும் கிடைச்சிரும். அதே பார்வையால் சுவாமிகிட்ட ஒரு thanks பண்ணிட்டு 2 கண்மலர் வாங்கி சாத்தலாம். அவர் தான் வீழிநாதர்னு பேர். இந்த வீழிநாதருக்கு இன்னொரு பேர் வந்து தேஜினி வனேஸ்வரர்னு பேர், வீழிவனம்னு பேர். வீழி செடின்னு ஒரு செடி, அந்த செடி ஒரே காடாக இருந்தது. அந்த காட்டுக்கு மத்தியில் அந்த பரமேஸ்வரன் லிங்க ரூபம் சுயம்புவா தோன்றினாராம். அதில் தேஜினி வனம்னு பேர், வீழி வனம்னு பேர், தேஜினிபுரம்னு பேர், வீழிநாதர்னு பேர், தேஜினி வனேஸ்வரர்னு பேர் சுவாமிக்கு. ஓ நமச்சிவாயம். இங்கே தரிசனம் பண்ணா எதிரியோட பலம் குறையும், இழந்த பொருள் இது வந்து திருப்பி கிடைக்கும். இன்னொரு விசேஷம், யாருக்காவது வேலை கிடைக்கணும், அந்த வேலையில ப்ரமோஷன் கிடைக்கணும், வழக்குகளிலிருந்து வெற்றி, வீட்டில் அன்ன சுபிஷம், நிறையா பேருக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கு அனுகிரமூர்த்தியா இருக்கார் சுவாமி அம்பாள். இந்த ஊர்ல வேதத்துக்கு ரொம்ப விசேஷமான பேர் போன ஊர் இந்த ஊர். வேதங்களுக்கு அப்படி அந்தணர்கள் நிறைய பேர் இருந்திருக்கா. அந்த வேத அந்தணர்கள்லாம் இந்த இடத்துல கோயிலை பாராயணம் பண்ணும்போது கிளிகள்லாம் இந்த மதில் சுவரில் உட்காந்துட்டு கேட்கறது தான். வேதங்களுக்கு மொழி சொல்லும் பிள்ளையாமே.
கார்த்தால வேத அந்தணர்கள்லாம் வேதம் ஓத அது அப்படியே கிரகிச்சுண்டு சாயந்தரம் அவெல்லாம் வரும்போது இவ எப்படி வேத விற்பனர்கள்லாம் சொல்கிறாலோ அதே மாதிரி வேதங்களுக்கு வேதம் மாதிரியே அந்த கிளிகள்லாம் வந்து ஒரு ஹம்மிங் கொடுக்கறது தான். இன்னொரு விசேஷம், இந்த சுவாமியோட கருவறைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு துவாரம் இருக்கு. அந்த துவாரம் பார்த்தீங்கன்னா நான் நிசப்தமாக இருக்கிற இடத்துல அந்த கிளிகள்லாம் அப்படி உள்ளே வரும். நாங்கள் சாயந்தரம் கதவு அப்படி நட திறக்கும் போது கிளிகள்லாம் உள்ள கருவறையில் இருக்கிறதா நான் பார்த்துருக்கேன். அந்த துவாரம் தான் இந்த துவாரம் வழி. தட்சிணாமூர்த்தி விசேஷம். மூணாவது கையை நாலாவது கையில ஜபமாலையை வந்து கையில வச்சுட்டு இருக்கார். கையில வந்து சின்முத்திரை அப்படிங்கிற ஞான முத்திரையை அப்படி காமிக்கிறார். இந்த கையில வந்து புஸ்தகம் இருக்கு. அந்த திருவடிக்கு கீழே பார்த்தீங்கன்னா முயலகன் அப்படிங்கிற அசுரன் வந்து எல்லா சிவ ஆலயத்திலையும் இருக்கும். இந்த இடத்துல அந்த முயலங்கிற அசுரன் கிடையாது. தாமரை போன்ற இடத்துல மேலே வந்து திருவடி வச்சிருக்கார். ஞானகாரகன், ஞானத்தை கொடுப்பாராம் தட்சிணாமூர்த்தி. ஞான தட்சிணாமூர்த்தியும் சொல்லுவா, மேதா தட்சிணாமூர்த்தியும் சொல்லுவா. மகாவிஷ்ணு ஒரு காலத்துல ஜலந்திரன் ஒரு அரக்கன் தானா. அந்த அரக்கனை அழிக்கிறதுக்காக எல்லாரும் போய் போர் செய்யும் போது தோத்து போயிடுறாராம். அப்படி செய்யும்போது இந்த பொறுப்பு வந்து மகாவிஷ்ணுக்கு வருது. மகாவிஷ்ணு வந்து கைலாயத்துக்கு போய் வரம் கேட்க போறாராம். நாரதர் சொல்றாரா. இப்படி கைலாயத்துக்கு வரம் கேட்கும்போது சிவபெருமான் சொல்றாரா, நான் இங்கே தரமாட்டேன், நான் சொல்ற இடத்துக்கு நீ வந்து என்னை வந்து பாரு, நான் தரங்கிறாராம் இந்த வரத்தை, சக்கராயுதத்தை. அதே மாதிரி தாமரை தடாகத்தை இந்த ஊர்ல மகாவிஷ்ணு வந்து இறங்குறாராம். அப்படி இறங்கின இடம் தான் வந்து விஷ்ணுபுரம்னு பேரு. தன்னுடைய அனுஷ்டானத்துக்கெல்லாம் அந்த கங்கையை வந்து பிரவாகமாக வர சொல்றார். இந்த பக்கத்தில் ஓடுற நதிக்கு பேரு ஹரிசுல் ஆறு அப்படின்ட்டு தமிழ்ல பேரு. வடமையில ஹரிஸ்ருதா நதி, ஹரிஸ்ருதா நதின்னு பேரு. ஹரி அப்படின்னா மகாவிஷ்ணு, ஸ்ருதானா வரவழைக்கப்பட்டவள், நதின்னா ஆறுன்னு அர்த்தம். அந்த ஆறு, அந்த ஆற்றுல அப்படி அனுஷ்டானம் பண்ணிட்டு பக்கத்தில் தாமரை தடாகத்தை உண்டு பண்ணி அந்த தனைக்கு 1000 தாமரை புஷ்பத்தை பயிர் பண்ணி அப்படி தனி கொண்டு வராராம். கொண்டு வந்து விநாயகர் பெருமான்ட்ட வழிபாடு பண்ணிட்டு அப்படியே உள்ளே வந்துட்டே இருக்கார். அந்த உள்ளே வரும்போது தனைக்கு 1000 தாமரை புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ணிட்டே வரார். கடைசி நாள் பூர்த்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு புஷ்பத்தை எடுத்து மறைச்சி வச்சுட்டு இருக்கார் சிவபெருமான் சோதனைக்காக. அந்த குறைந்த மலர்க்காக தன்னுடைய கண் விழிய சிவபெருமான்ட்ட வந்து அர்ப்பணம் பண்றார். ஞான சம்பந்த பெருமானும் அப்படி பெருமானும் இந்த ஊர்ல அப்படி சஞ்சாரம் பண்ணும்போது ஞான சம்பந்த பெருமான் பரமேஸ்வரன் பொற்காசு வாங்கி அன்னதானம் பண்றார். அப்பரி பெருமான் கோயில உழவார பணி பண்ணி விநாயகர் பெருமான்கிட்டேருந்து பொற்காசு பற்று அன்னதானம் பண்றார். அன்னதானம் பண்ணும்போது ஒரு நாள் அப்பரி பெருமானுக்கு சீக்கிரம் வந்து எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணிடுறார். ஞான சம்பந்த பெருமானுக்கு கொஞ்சம் லேட்டாகுது. உடனே சுவாமிகிட்ட வந்து பதியம் பாடுறார். அந்த பதியம் தான் நான் சொன்ன பதியம் தான், வாசி தீரவே காசு நல்குவீர் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. இந்த பதியம் படித்தா என்ன விசேஷம்னா, சொன்ன மாதிரி வேலை கிடைக்கிறது, வேலை ப்ரமோஷன் கிடைக்கிறது, வழக்குலேருந்து வெற்றி, அன்ன சுபிஷ்டம், சாப்பாட்டுக்கே கஷ்டம் கிடையாது இந்த பதியம் படித்ததுனால. அங்கே பக்கத்தில் அடுத்த சன்னதி இருக்கு காலசம்ஹார மூர்த்தி. இங்கே திருக்கடையூர், திருவீழிமிழலை, திருவாஞ்சியம் இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா ஆயுஷ ஹோமம், சஷ்டவிரத பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம், கனகாபிஷேகம்லாம் நடக்கிறதுக்கு சுவாமி மேல் அனுகிரகமூர்த்தியாக இருக்கார். இங்கே தான் வந்து இந்த யாகெல்லாம் பண்ணி மாங்கலிதாரணம் பண்ணுறது. நந்தி ஒன்று இருக்குது கீழே, நந்தி ஒரு இந்த நந்தி என்னன்னா பாதாள நந்தி, பாதாள நந்தி அப்படின்னு பேர். இந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னாடியே உள்ள நந்தியா ஒன்றும் சொல்ல போனால் இது வந்து கலியுகம். இந்த கலியுகத்துக்கு முன்னாடி உள்ள திரேதாயுகத்தில் உள்ள நந்தி. அந்த நந்தியோட லிங்கம் தான் எழுத்தாப்பிக்கிற மூலநாதருங்கிறது. அந்த மூலநாதரும் அந்த பாதாள நந்தியும் ஏக காலத்தில் இருந்தது, இன்னியும் இருக்குது. சாயரட்ச பூஜை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கேயும் பூஜை நடக்கும், அங்கேயும் பூஜை நடக்கும். நல்ல விசேஷமான நந்தி. பிரதோஷ வழிபாடு ரொம்ப விசேஷம். நந்தியம்மனுக்கு நிறைய அபிஷேக திரவியங்கள்லாம் பண்ணி பண்ணுறது. நடராஜர் அபிஷேகம் ஒரு 6 அபிஷேகம் உண்டு வருஷத்தில். இந்த மாப்பிள்ளை சுவாமி பார்த்தீங்கன்னா 6 அபிஷேகம் உண்டு. மற்ற எந்த நாளும் அபிஷேகம் கிடையாது. என்ன அந்த 6 அபிஷேகத்தோட லிஸ்ட் என்னன்னா, சித்திரை மாதம் வருஷப்பிறப்புக்கு ஒரு அபிஷேகம், சித்திரை மாசத்துல வர திருக்கல்யாண மகாநேசர் அன்னைக்கு ஒரு அபிஷேகம், மறுநாள் கார்த்தால கல்யாணம் முடிஞ்சு மறுநாள் பிராக்கித்த அபிஷேகம் மறுநாள் ஒன்று. ஆக சித்திரை மாதம் மட்டும் 3 அபிஷேகம். அப்புறம் ஆடி மாதம் முதல் தேதியில ஒரு அபிஷேகம், ஐப்பசி மாசத்துல ஒரு அபிஷேகம், சங்கராந்தி அன்னைக்கே முதல் தேதியில ஒரு அபிஷேகம் நடக்கிறது. சுவாமி வந்து நித்திய மணாளன். அதான் இந்த ஊர்ல பள்ளியறை பூஜை கிடையாது. தினைக்கும் மாலை மாத்திட்டே இருப்பார், அனுகிரகம் பண்ணிட்டே இருப்பார் எல்லாருக்கும். இங்கேருந்து இந்த கோயில் திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில இதை இந்த நிர்வாகம் நடக்கிறது. ரொம்ப எந்த ஒரு விசேஷமாக தான் ரொம்ப அதி விமர்சையாக நடக்கிறது. வர சித்திரை மாதம் திருவிழா நடக்கும்போது பொற்கிழி கொடுக்கறது விசேஷம். ஓதுவாருக்கு ஒரு இளைய ஓதுவார், ஒரு மூத்த ஓதுவார். இளைய ஓதுவார் ஞானசம்பந்தரா பாவிப்பார், மூத்த ஓதுவார அப்பர் பெருமானா பாவித்து பொற்கிழி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். நம்ம திருக்கல்யாணத்தில் எல்லாரும் அவசியம் வாங்கும். அந்த மாலை மாத்துறது பார்த்தீங்கன்னா கைலாய திருமணம், பூலோக திருமணம் எல்லாம் சேர்ந்து பார்க்குற மாதிரியே இருக்கும். இங்கேருந்து எல்லாருக்கும் எல்லா நலனும் அடையுமாறு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாட்டுடைய சிவனே போற்றி. ஓம் நமச்சிவாயம்.